Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான வீடியோ தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டில் தையல் மிஷின் இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நான் வந்து தைக்கும் போது என்னென்ன டிப்ஸ்லாம் நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் தைக்கும் போது உங்களுக்கு வேலை ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா நம்ம பாபினில் நூல் சுற்றுறது தாங்க. பாபினில் நூல் தீர்ந்து போச்சுன்னா நம்ம எப்படி சுற்றுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தையல் மிஷினே வந்து பாபினில் நூல் சுற்றுறதுக்கு ஒரு டூல்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நான் இது வரைக்குமே நூலை சுற்றுனது இல்லைங்க. எனக்கு அதில் சரியாகவும் வராது. நான் எப்படி நூல் சுற்றுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாபின் உள்ளே வந்து ஏதாவது குச்சியோ இல்லை கம்பியோ விட்டுட்டு இந்த மாதிரி வீல் இருக்குது பாருங்கள், இதில் வச்சு தாங்க நான் எப்போவுமே வந்து நூல் சுற்றுவேன். ஆனால் இன்றைக்கி வந்து நான் இன்னொரு மெத்தட் வந்து நியூ மெத்தட் சொல்கிறேங்க. இந்த மெத்தடில் நீங்கள் நூல் சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. அதாவது பிகினர்ஸாக நீங்கள் இருந்தால் கூட ரொம்பவே ஈஸியாக பாபினில் நூல் சுற்றிடலாம். அதுக்கு வந்து நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா டபுள் சைட் டேப்புங்க. டபுள் சைட் டேப்பை வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த சைஸுக்கு வந்து கட் பண்ணால் போதும். இப்போ இதை வந்து நம்ம அந்த வீல் இருக்குது பாருங்கள், வீலோட சைடு பகுதி இருக்குல்ல, அதில் வந்து சென்டராக வந்து இதை வச்சு ஒட்டி விட்டுருங்க. இப்போ நான் உங்களுக்கு எங்கே ஒட்டுறேன்னு பாருங்கள். இந்த சைடில் வந்து இந்த டேப்பை வந்து வச்சு ஒட்டி விட்டுடலாம். இப்போ இந்த டேப்பில் மேலே உள்ள அந்த ஸ்டிக்கரை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ எப்படி நம்ம பாபினில் நூல் சுற்றுறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம நார்மலாக பாபினில் கொஞ்சமாக இந்த மாதிரி கையால் நூல் சுற்றி விட்டுக்கலாங்க. விட்டுட்டு இந்த பாபினை வந்து அந்த டபுள் சைட் டேப் வச்சுருக்கோம் பாருங்கள், அதில் வந்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கலாம். ஒட்டி விட்டுட்டு அந்த நூலை வந்து மேலே அந்த கம்பியில் வந்து சொருகிட்டு இது மாதிரி நம்ம கையில் பிடிச்சிட்டு நம்ம மிஷினில் வந்து பெடல் போட வேண்டியதாங்க. இப்போ பாருங்கள் நான் இந்த மாதிரி சுற்றுறேன்ட்டு ரொம்பவே ஈஸியாக நூல் சுற்றிடலாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் நூல் சுற்றும் போது இப்போ பார்த்தீங்கன்னா பாபினில் நல்லாவே சூப்பராக வந்து நூல் சுற்றிக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து ஒரு கையில் வந்து இந்த மாதிரி நூலை வந்து பிடிச்சிக்கிட்டோம்னா போதுங்க, நம்மளுக்கு ஈஸியாக நூல் சுற்றிடலாம். இப்போ நான் எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக நூல் சுற்றி இருக்குண்டு. உங்களுக்கு பாபினில் நூல் சுற்றுறது சிரமமாக இருந்துச்சுன்னா இந்த மெத்தடில் ஒரு டைம் நூல் சுற்றி பாருங்கள், உங்களுக்கே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம நூல் சுற்றி முடிச்சோன்னா அந்த டபுள் சைட் டேப் மேலே இந்த ஸ்டிக்கர் வந்து பிரித்தோம்ல அதை வந்து மறுபடியும் ஒட்டி வச்சுருங்க. நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து நூல் சுற்றுறப்ப அதை வந்து எடுத்துக்கலாம். அதோட கம் வந்து போகாமல் இருக்குங்க, அதுக்கு தான் இது. அடுத்த டிப்புக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன செல்லோ டேப் எடுத்துருக்காங்க. உங்ககிட்ட ஒயிட் கலர் டேப் இருந்தால் நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. என்கிட்ட அது இப்போதைக்கு இல்லை, அதனால நான் இதில் செஞ்சு காட்டியிருக்கேன். இப்போ இந்த டேப்பை வந்து இந்த மாதிரி ஊசி இருக்குது பாருங்கள், அந்த சைட்லேருந்து கொஞ்சம் தள்ளி இந்த மாதிரி நீல வாக்கில் ஒட்டி விட்டுருணுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் தையல் வந்து போடுறதுக்கு வந்து கொஞ்சம் கிராஸாக வந்து வருங்க. அதாவது பிகினர்ஸாக நீங்கள் தைக்கிறீங்கன்னா அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி வரும். அந்த மாதிரி வராமல் நம்மளுக்கு தையல் வந்து ஸ்ட்ரைட்டாக வர்றதுக்கு இந்த டேப் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம இதை ஒட்டியிருக்கோம்ல, இதுலேருந்து நம்ம அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம துணியை வச்சு தைச்சிக்கலாம். நம்மளுக்கு கிராஸாக போகிறதுக்கு வழி இல்லை. நம்ம இந்த இதை இதுக்கு அந்த டேப்புக்கு ஓரமாக தான் நம்ம தைக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அதனால் கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வந்து தையல் போட்டுக்கலாங்க.
இது வந்து பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒயிட் கலர் டேப் ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக தெரியுங்க. அதுக்காக தான் நான் ஒயிட் கலர் டேப் வந்து யூஸ் பண்ண சொன்னேன். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா பாபின் வச்சு தாங்க. சில சமயம் பார்த்தீங்கன்னா நம்ம தச்சுக்கிட்டே இருக்கும்போது நூல் வந்து அடிக்கடி வந்து கட் ஆகுங்க. கீழே பாபினில் கொடுத்துருக்க நூல் வந்து அடிக்கடி கட் ஆகும். அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாபினில் இந்த ஸ்க்ரூ வந்து இருக்குது பாருங்கள், உங்களுக்கு தெரியும், சின்ன ஸ்க்ரூவாக இருக்கும். அந்த ஸ்க்ரூ வந்து சில சமயம் டைட் ஆனாலோ லூஸ் ஆனாலோ நம்மளுக்கு பாபினில் வந்து தைக்கும் போது நூல் வந்து கட் ஆகிட்டே இருக்குங்க. அந்த ப்ராப்ளத்தை வந்து சரி பண்ணுறதுக்கு நீங்கள் அந்த பாபினில் இருக்கிற ஸ்க்ரூவை வந்து டைட் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இருக்காது. அதாவது நூல் வந்து நமக்கு ரொம்ப லூஸாகவும் வரக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் வரக்கூடாது. பாபின்லேருந்து நூலை எப்படி இழுத்து பார்க்கணும், அது வந்து கரெக்டாக நம்மளுக்கு வந்துச்சு அப்படின்னா நூல் வந்து கட் ஆகாமல் தைக்கலாங்க. இதுதான் இதுக்கு வந்து ஒரு சின்ன சொல்யூஷனு. நான் எப்போவுமே வந்து நூல் அடிக்கடி கட் ஆனால் இந்த இதுதான் வந்து ட்ரை பண்ணுவேன், எனக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப நேரம் உட்காந்து தையல் மிஷினில் தைச்சிக்கிட்டே இருக்கும் போது கால் வந்து ரொம்பவே வலிக்குங்க. அதாவது இந்த பெடலில் மட்டுமே நம்ம காலை வச்சு தைக்கும் போது வலி அதிகமாக இருக்கும். அந்த ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன மேட்டை வந்து அந்த பெடல் மேலே வந்து போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தைக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு கால் வலி இல்லாமல் இருக்குங்க. இந்த மேட்டு பார்த்திங்கன்னா நான் பில்லோ கவரும் வேஸ்ட்டான துணியும் வச்சு நானே ரெடி பண்ணதுங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு மேட்டை வந்து நம்ம போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பெடல் மிதிக்கும் போது நமக்கு கால் வலி இல்லாமல் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து எல்லாருக்குமே இருக்கிற ரொம்ப முக்கியமான பிரச்சனை என்னென்னா இந்த நூலை ஆர்கனைஸ் பண்ணுறது தாங்க. நம்ம எப்படி தான் நூலை வந்து சுற்றி சுற்றி கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சாலுமே அது இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று எடுத்து எடுக்கும் போது சிக்காகிருங்க. இதை சிக்க எடுக்கிறதுக்குள்ளேயே நமக்கு ரொம்பவே டென்ஷன் ஆயிரும். நம்ம டக்குன்னு ஏதாவது ஒன்று தைக்கணும், அது கலர் வந்து நூல் எடுக்கணும்டா அப்போ தான் வந்து அந்த நூல் வந்து நல்லா சிக்காகிருக்கும். இந்த ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். இந்த மாதிரி நூல் ஆர்கனைசர் ஐடியா வந்து நான் ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கேன். அதுவுமே வந்து நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்டில் சொல்லியிருந்தீங்க. அதே போல் இன்றைக்கி ஒரு ஆர்கனைசர் வீடியோ வந்து நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிறேன். இதுவுமே வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வேஸ்ட்டாக நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொருளை வச்சு நம்ம ஈஸியாக நூல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிடலாம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஷூ பாக்ஸ் தாங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு வேஸ்ட்டாக வேஸ்ட்டான ஷூ செப்பல் பாக்ஸ் வந்து இருக்கும். நான் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் இதை விட பெரிய பாக்ஸாக இருந்தால் கூட எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாக்ஸுக்கு தகுந்த மாதிரி தர்மாக்கோல் வந்து ஒன்றை கட் பண்ணி உள்ளே வந்து ஃபிட் பண்ணிக்கலாங்க இந்த மாதிரி. அடுத்து தர்மாக்கோலையே சின்ன பீஸாக இந்த சைஸ்க்கு வந்து கட் பண்ணி அதையுமே வந்து நான் குளுகன் போட்டு அப்ளை பண்ணி இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கிறேங்க. ஒரு பார்ட் மாதிரி பிரித்த மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. அடுத்து வேஸ்ட்டான மூடி ஏதாவது எடுத்துக்கோங்க. நான் வந்து வாட்டர் can மூடி எடுத்திருக்கேன். அதுலேயுமே குளுகன் அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுக்கிறேங்க. இது ஒட்டுறதுக்கு வந்து குளுகன் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு இல்லை, ஃபெவிகால் ஃபெவிபான் கூட யூஸ் பண்ணலாங்க. என்கிட்ட அது இல்லை, அதனால குளுகன் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒட்டி முடிச்சாச்சுங்க. இப்போ அடுத்ததாக வந்து நூல் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா டூத் பிக்குங்க. டூத் பிக் வந்து எல்லார் வீட்லேயும் இருக்கும். இந்த மாதிரி டூத் பிக் எடுத்து டூத் பிக்கை அந்த தர்மாக்கோல் இருக்குது பாருங்கள், அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு நம்ம ஃபுல்லாக வந்து ஒட்டி விட்டுக்கலாங்க. அதாவது இந்த பார்ட் இருக்குது பாருங்கள், இந்த பார்ட்டு ஃபுல்லாகவுமே வந்து பிக்கை சொருகி விட்டுக்கலாம். இது வந்து டூத் பிக் தர்மாக்கோலில் வந்து நல்லாவே ஃபிட் ஆகிக்கோங்க. இப்போ இந்த டூத் பிக்கில் நம்ம ஒவ்வொரு நூல் கண்டாக எடுத்து இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கலாங்க.
இந்த மாதிரி நம்ம நூல் ஆர்கனைஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நூல் ஒன்றோடு ஒன்று சிக்காகாமல் இருக்குங்க. அதாவது நம்ம எப்படி தான் ஆட்டினாலும் இது வந்து கலைஞ்சியே போகாதுங்க, அப்படியே இருக்கும். இது வந்து ஒரு சூப்பரான ஐடியாங்க. வேஸ்ட்டாக நம்ம வீட்டில் இருக்கிற ஷூ பாக்ஸில் இந்த மாதிரி நம்ம நூல் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டான கொஞ்சம் திக்கான குச்சியாக எடுத்துக்கோங்க. அதுலேயுமே நான் குளுக்கன் அப்ளை பண்ணி இந்த மாதிரி இந்த பக்கம் உள்ள தர்மாக்கோலில் இந்த மாதிரி குத்தி விட்டு ஒட்டிக்கிறேங்க. இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாபின்ஸ்லாங்க. ஒரு குச்சியில் வந்து நூல் சுற்றின பாபின்ஸும் ஒரு குச்சியில் நூல் சுற்றாத பாபின்ஸும் வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளுக்கு தேடுற நேரத்தில் டக்குன்னு நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்து நம்ம அந்த வாட்டர் can மூடி வச்சுருந்தோம்ல, அதில் வந்து நம்ம மிஷின் ஊசி இருக்குது பாருங்கள், தையல் மிஷின் ஊசி, அதை வந்து நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ப்ளவுஸ் கொக்கி பட்டன் அந்த மாதிரி கூட அதில் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம ப்ளவுஸுக்கு போடுற பட்டன்லாம் வந்து கலர் கலராக அந்த மாதிரி வச்சுருப்போம். எல்லா கலரும் ஒன்றா வந்து மிக்ஸ் ஆகியிருக்கும். நம்ம தேடுற நேரத்தில் டக்குன்னு எடுக்க முடியாது. அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு கலரையும் வந்து ஒவ்வொரு ஊக்கில் இந்த மாதிரி கோத்துக்கலாங்க. கோத்துக்கிட்டு நம்ம வைக்கும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த ஊக்கை மட்டும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்ககிட்ட எத்தனை கலர் இருக்கோ அத்தனை கலரையுமே வந்து ஊக்கில் வந்து தனித்தனியாக கோர்த்து இந்த மாதிரி அதையுமே போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சைடில் கொஞ்சம் கேப் இருக்குல்ல, அதிலலாம் அந்த மாதிரி வந்து சின்ன கட்டர் வந்து போட்டுக்கலாம். டபுள் சைட் டேப்பை சின்ன பீஸாக கட் பண்ணி இந்த மாதிரி மேலே ஒட்டிக்கலாங்க. இதில் வந்து நம்ம என்ன ஆர்கனைஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஊசிலாம் இதில் நம்ம ஒட்டி வைக்கலாங்க. சின்ன ஊசி, பெரிய ஊசி, எத்தனை ஊசி இருந்தாலும் இதில் நம்ம ஒட்டி வச்சுக்கலாம், கீழே விழாதுங்க. அடுத்து வந்து டேப் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. டேப்பை வந்து நம்ம அப்படியே போடும்போது பார்த்தீங்கன்னா அது சிக்காகி கட் ஆகுறது கூட வாய்ப்பு இருக்குங்க. அதனால நம்ம வந்து கொஞ்சம் அலுப்பு பார்க்காம வேலை முடிஞ்சோன்னே இந்த மாதிரி சுற்றி விட்டு ரப்பர் பேண்ட் கூட போட்டுக்கலாம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி பேஸ்ட் கவர் இருக்குது பாருங்கள், நான் வந்து இதை தான் யூஸ் பண்ணுவேன். இந்த கவர் உள்ளே வந்து இதை போட்டு வச்சுக்குவேன். உங்ககிட்ட பேஸ்ட் கவர் இல்லை அப்படின்னா நீங்கள் ரப்பர் பேண்டை போட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது டேப் வந்து கலைஞ்சி போகாமல் இருக்குங்க. அடுத்து நான் அந்த பாக்ஸில் நூல்கண்டு ஆர்கனைஸ் பண்ணது போக பாக்கி இத்தனை நூல்கண்டு வந்து எனக்கு இருக்குங்க. இதையுமே வந்து நான் இன்னொரு மெத்தடில் ஆர்கனைஸ் பண்ணலாங்க, அதையுமே உங்ககிட்ட சொல்கிறேன். அதுக்கு வந்து நான் இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம புது தொடப்பம் வாங்குறப்ப அதோட கவர் இருக்குது பாருங்கள், அந்த கவர் தாங்க. இந்த கவரை வந்து இந்த மாதிரி நாலாக மடித்து நம்ம சைடில் வந்து ஸ்டாப்லர் போட்டு பின் பண்ணிக்கணுங்க. அவ்வளோதான். இது ரொம்ப வந்து பெரிய வேலைலாம் கிடையாது. இந்த மாதிரி வைக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு பார்ட்டாக கிடைக்கும். இது உள்ளே வந்து நம்ம திங்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் பாக்கி இருக்கிற நூல்கண்டெல்லாம் வந்து இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி மேலே வந்து ஹோல் இருக்குங்க, அதை வந்து நம்ம ஏதாவது ஆணியில் கூட மாட்டி வச்சுக்கலாம். உங்ககிட்ட நிறைய நூல்கண்டெல்லாம் இல்லை, என்கிட்ட கொஞ்சமாக தான் நூல்கண்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணி இதுலேயுமே கூட நீங்கள் நூல்கண்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட ஷூ பாக்ஸ் இல்லைனாலுமே இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசரில் நீங்கள் நூல்கண்டை ஆர்கனைஸ் பண்ணிக்க முடியும். எனக்கு வந்து பாக்கி இருக்கிற நூல்கண்டை நான் இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா தையல் மிஷின் வச்சுருக்கவங்க எல்லாமே வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பின் வந்து வச்சுருப்பாங்கங்க. தைக்கும் போது இந்த பின்லாம் வந்து நமக்கு யூஸ் ஆகும். இந்த பின்னை வந்து நம்ம அப்படியே போடும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எடுக்கும் போது கூட கையில் வந்து சம்டைம்ஸ் வந்து குத்தி விட்டுருங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாக்ஸில் நம்ம பாத்திரம் கழுவுற ஸ்பாஞ்சு இருக்குது பாருங்கள், அதை வந்து அந்த சைஸ்க்கு வந்து கட் பண்ணிவிட்டு போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம இந்த பின்னெல்லாம் குத்தி வச்சோம்னா நம்மளுக்கு எடுக்கும் போதும் கையில் வந்து குத்தாமல் இருக்கும். அதே சமயம் ஊசி எங்கேயும் வந்து மிஸ் ஆகாமலும் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ஒரு சின்ன டிப்பு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா குறிப்புகளுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து இதில் நிறைய டிப் வந்து தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு வந்து தெரியாமல் கூட இருக்கலாம். இதில் உங்களுக்கு எந்த டிப் பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துருங்க. ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.